சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை உரையநாச்சி அம்மன் துணையோடு ஹரிஹர புத்திர ஐயனார் கோவில் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையின் அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் விருதுநகர் மாவட்டம் சங்கராலிங்கபுரம் காந்தாரி அம்மன் துணையோடு சோனைசாமி வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
அப்ப இந்த கலைஞரை இப்ப எங்க இருக்கீங்க வாங்க, கலைஞரை இப்ப எங்கிட்டு இருக்கீங்க வாங்க. சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை இப்ப கலைஞரை இப்ப எங்கிட்டு இருக்கீங்க வாங்க.
முனியசாமி அரிசி மண்டி உரிமையாளர்கள் விழாமடை வருமாறு உங்கள் அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை உரையநாச்சி அம்மன் துணையோடு ஹரிஹர புத்திர ஐயனார் கோவில் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையின் அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் விருதுநகர் மாவட்டம் சங்கராலிங்கபுரம் காந்தாரி அம்மன் துணையோடு சோனைசாமி வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையின் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாவமிட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு,
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சு விரட்டு என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை
உடையநாச்சி அம்மன் துணையோடு ஹரிஹர புத்திர ஐயனார் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வு ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் விருதுநகர் மாவட்டம் சங்கராலிங்கபுரம் பாண்டாரி அம்மன் துணையோடு சோனை பாய்ஸ் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை சிறப்பு பரிசினையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா. இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு இலுப்பக்குடி ஆதி அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக நாளூர் நாடு கிளாகரி மலையாள குழு வீரர்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க. அப்ப இந்த கலைஞர் போய்
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை உரையநாச்சி அம்மன் துணையோடு ஹரிஹரபுத்திர ஐயனார் கோவில் காலை. தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை உரையநாச்சி அம்மன் துணையோடு ஹரிஹரபுத்திர ஐயனார் கோவில் காலை. அந்த காலையினை அந்த காலையின் அடக்கிய வீரரும் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் விருதுநகர் மாவட்டம் சங்கராலிங்கபுரம் காந்தாரி அம்மன் துணையோடு சோனை சாமிகள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு.
இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு இலுப்பகுடி ஆதியவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு கிளாதரி மதையானை குழு வீரர்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க. இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை உடையநாச்சி அம்மன் துணையோடு ஹரிஹரபுத்திர ஐயனார் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் விருதுநகர் மாவட்டம் சங்கராலிங்கபுரம் காந்தாரி அம்மன் துணையோடு சோனை சாமி வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் பதினெட்டாம் குடி சுப்புராஜ் தேவர் நினைவாக நேதாஜி காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் பையூர் என் என் கே நவனி துணையோடு பேச்சியம்மன் குழு சங்கராபுரம் ஆயத்தப்பட்டுக் கொண்டு வாடிவாசல் அமர்ந்திருக்க. இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சி. இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு இலுப்பகுடி பால்பாண்டி அவரது ஆதி காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு கிளாதரி மதுரையான வீரர்கள். அதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் மேலூர் பதினெட்டாம் குடி சுப்புராஜ் தேவர் நினைவாக நேதாஜி காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் பையூர் என் என் கே நவனி துணையுடன் பேச்சியம்மன் குழு வீரர்கள். அதற்கு அடுத்தபடியாக நாகனேந்தல் ஸ்ரீ உடையாட்சி அம்மன்
முன்னாடி உட்காரக்கூடாது என்று சொன்னா கவனமா
உடையாட்சி அம்மன் கோவில் காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் கள்ளிக்குடி கருப்பசாமி குழு வீரர்கள். அதற்கு அடுத்தபடியாக புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி பி எம் கே வசீகரா விஜய் சார்பாக தஞ்சாவூர் மாவட்டம் சேண்டலை கோட்டை காமாட்சி அம்மன் கோவில் காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் பாசாகர எஸ் எம் பி நண்பர்கள். அதற்கு அடுத்தபடியாக கிடாத்திருக்கை தர்மமுனீஸ்வரர் கோவில் காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் சேலம் சிறுகுடி நாடு கே புதூர் அருவிமலை கருப்பசாமி வீரர்கள். அதற்கு அடுத்தபடியாக மேலத்தூர் தர்மமுனீஸ்வரர் கோவில் காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் மேலூர் காஞ்சிவனம் குழு வீரர்கள். அதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் டி கோவில்பட்டி நொண்டிச்சாமி கோவில் காலை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க. சீட்டியர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையில் சிறப்பு பரிசு பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியை பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, வீரமும் விவேகம் ஒரு சேர வெற்றி பெறுவதற்கு வீரர்களே
லாஸ்ட் ஃபார் ஃபைவ் நிமிட்ஸ், கடைசி ஐந்து நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள், உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
போட்டினா இதுலையா போட்டி?
காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா,
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லி கட்டு,
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சு விரட்டு என ஒரே நோக்கத்தோடு
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை கரிகர புத்திர ஐயனார் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ், கடைசி நான்கே நிமிடம். கடைசி நான்கே நிமிட நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையின் சிறப்பு பரிசு பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரம் அந்த வரலாறு பதிக்க போவது ஒற்றை காளையா?
நாளைய வரலாறு, ஒன்பது வீரர்களா?
இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்க போவது ஒரு காளையா?
நாளைய வரலாறு, ஒன்பது வீரர்களா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை உடையாச்சி அம்மன் துணையோடு ஹரிகர புத்திர ஐயனார் கோவில் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய வீரர்களை ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
விருதுநகர் மாவட்ட சங்கராலிங்கபுரம் காந்தாரி அம்மன் துணையோடு சோனை சாமி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிற. லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்றே நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலைகள் கடந்துவிட்டன.
உற்சாகப்படுத்த உற்சாகப்படுத்த நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்களே, சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காளையா?
அறிவுமிக்க வீரர்களா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா?
பலவிழி ஓட்டமா?
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள். தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டே நிமிடம்.
சீட்டி அடியுங்க.
கடைசி இரண்டே நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சிறப்பு பரிசுகளை பரிசுகளை பெறுவதற்கு நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்க்கிறதா?
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
ஓட்டினா இதுல போட்டு எங்க பாத்திரா காலையர்களா?
காலையா யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம். ஒற்றை சிங்கமா?
ஒன்பது தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையின் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசில் பெறுவதற்கு இறுதி ஆட்டமா?
பலவிழி நோக்கமா?
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம். லாஸ்ட் ஃபார் ஒன் மினிட். கடைசி ஒரே நிமிடம்.
சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா?
ராமநாதபுரம் மாவட்டம்.
நாகனேந்தல் உடையநாச்சி அம்மன் துணையோடு கரிகர புத்திர ஐயனார் கோவில் காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. ஆரவாரம் பண்ணக்கூடாது. சிறப்பாக விளையாடிய விருதுநகர் மாவட்டம் சங்கராலிங்கபுரம் காந்தாரி அம்மன் துணையோடு.